டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்களுக்கு இது வண்டி Hero Honda Splendor plus old model. இந்த மாடலுக்கு வந்து ஹெட்லைட் பவரை அதிகரிக்கக்கூடிய சார்ஜிங் காயில் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையில் இருந்த அர்ஜுன். இப்போ இது வந்து நார்மலாக வந்து இது வண்டியில் இருக்கக்கூடிய காயில் கோரு. ஆனால் நம்மகிட்ட இப்போ வந்து ஆல்ட்ரேஷன் காயில் இருக்குது ரெடிமேடாகவே. அது வந்து அதிகமாக, அதாவது கேஜ் கூடின காயிலில் வைண்டிங் பண்ணியிருப்பாங்க சிஎம்சி மிஷினில். பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து புது காயிலு, கேஜ் கூட இருக்கும், வெயிட்டும் அதிகமாக இருக்கும். இதற்கான ரெகுலேட்டர் வந்து ரெடிமேடாக அதுவும் வருது. அது அப்படியே டைரெக்டாகவே நம்ம வந்து கப்ளரில் சொருகிக்கலாம், வேறு ஒன்றுமே கிடையாது. நார்மலாக அந்த காயில் மாட்டுற மாதிரி தான், அதே ரெகுலேட்டர் மாட்டுற மாதிரி தான், கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதே இடத்துல ஃபிட் ஆகும். இப்போ பாருங்கள், சார்ஜிங் வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும், சார்ஜிங் பக்காவாக ஏறும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஆசிட் பேட்டரி இருந்திருக்கும், இப்போ வந்து லெட் ஆசிட்டு. இந்த பேட்டரிகளுக்கு வந்து இப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணால் தான் சார்ஜ் ஏறும். நம்ம ஹாரன், ஹெட்லைட் பல்பு எல்லாமே பவராக போட்டுக்கலாம். நாற்பது நாற்பத்தஞ்சு பல்பு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காயில் வந்து ரெடிமேடாக நமக்கு நம்மக்கிட்டே கிடைக்கிது. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியரோடு சேர்த்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஒரு காயிலும் ஒரு ரெகுலேட்டரும் சேர்த்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொரியரோடு சேர்த்து. வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து old model Platina C T hundred, அதுமாதிரி ஸ்ப்ளெண்டர். இது இப்போ நம்ம கை விவசாயம் இருக்கிறது வந்து நாலு ஹோல், த்ரீ கோர் காயிலில் நாலு ஹோல் இருக்கிற காயில் வந்து நம்மக்கிட்ட ரெடி ரெடியாக இருக்குது. நான் தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். நன்றி நண்பர்களே.